தமிழ்நாட்டில் தேர்தல் ஆணையம் அறிவித்ததன்படி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடவடிக்கைகள் தொடங்கப்பட்ட தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இதன் மூலம் கட்டமாக எனுமரேஷன் ஃபேஸ் ஆனது டிசம்பர் 14 அன்று முடிவடைந்தது. இன்று வரைவு வாக்காளர் பட்டியல் ஆனது வெளியிடப்பட்டுள்ளது. மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் வரைவு வாக்காளர் பட்டியலை வெளியிட்டு அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் 27 அக்டோபர் அன்று இருந்து மொத்தமாக வாக்காளர் தேர்தல் எண்ணிக்கை 6,41,14,587. இன்று வெளியிடப்பட்டும் வரைவு வாக்காளர் பட்டியல் மொத்தமாக வாக்காளர் எண்ணிக்கை 5,43,76,755. அதில் பெண் வாக்காளர்கள் 2,66,63,233, ஆண் வாக்காளர்கள் 2,77,06,332.
You repeat, male and female, ma'am. Male and female, please.
Okay, பெண் வாக்காளர்கள்
Total.
நீங்கள் எல்லாம் கொஞ்சம் குவைட் இருப்பாங்கன்னா வந்துடும். ஓகே, தமிழ்நாட்டில் 27 அக்டோபர் அன்று இருந்து மொத்தமாக வாக்காளர்கள் எண்ணிக்கை 6,41,14,587. இன்று வெளியிடப்பட்டும் வரைவு வாக்காளர் பட்டியலில் மொத்தமாக வாக்காளர்கள் எண்ணிக்கை 5,43,43,76,755, 5,43,76,755. பெண் வாக்காளர்கள் 2,77,06,332, ஆண் வாக்காளர்கள் 2,66,63,233. Third gender 7,191. மாற்றுத்திறனாளிகள் வாக்காளர்கள் 4,19,355, 4,19,355. Enumeration ஃபேஸில் பிஎல்ஓஸ் வீடு வீடாக பிஎல்ஏ உடன் குறைஞ்சபட்சத்தில் 3 முறை சென்று விசாரணை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் கண்டறியப்பட்ட இடம்பெயர்ந்த தவறுகள், அதாவது நம்ம ஷிஃப்டட் இல்லைன்னா அப்சென்டி ஓட்டர்ஸ், இறப்பு மற்றும் electors enrolled at multiple places ஆகியோர் விவரங்கள் வரைவு வாக்காளர் பட்டியலை இடம்பெறவே இல்லை.
இறந்தவர்கள் எண்ணிக்கை 26,94,672. 26,94,672. இடம்பெயர்ந்தவர்கள், அதாவது shifted voters, shifted absentee voters 66,44,881. Enrolled at multiple places 3,39,278. 3,39,278. நமக்கு தொடர்ந்து கிளைம்ஸ் அண்ட் ஒப்ஜெக்ஷன்ஸ் பீரியட் ஆரம்பிச்சிச்சு. அதில் நம்ம யார் அவங்க பேர் கண்டுபிடிக்க முடியல, இல்லைன்னா புதுசு வந்திருக்காங்க, அவங்க ஃபார்ம் 6ல இன்க்ளூஷனுக்காக, ஃபார்ம் 7 ஏதோ கிளைம் அண்ட் ஒப்ஜெக்ஷன் இருக்குது, form 8 for change in address, இதெல்லாம் அவங்க பிஎல்ஓ இல்லைன்னா இஆர்ஓ இல்லைன்னா ஆன்லைன் வழங்கலாம்.
மேம், இப்போ நீக்கோன்னு நம்பர்ஸ் மட்டும் சொல்லுங்க.
மேம், இப்ப நீக்கப்பட்ட வாக்காளர்கள்
அப்படி எக்ஸாக்டா உங்களுக்கு நீக்கம் ஆஸ் ஆன் 27/10ல இருந்து இப்போ நீக்கம்னு எவ்வளோ ma'am?
எக்ஸாக்டா இப்போ
Total 97,37,831.
97 lakhs.
37,831.
Madam, excuse madam, ஒரே ஒரு கிளாரிஃபிகேஷன் மேடம். ஃபார்ம் கொடுக்குறப்ப அந்த 2002 5ல இல்லாதவங்களுக்கு வந்து என்கொயரி நோட்டீஸ் கொடுக்குறோம்னு சொன்னீங்க லாஸ்ட் ப்ரெஸ் மீட்ல. கொடுத்ததுல எவ்வளவு பேருக்கு சேர்த்த உடனே?
அது இப்போ இஆர்ஓஸ் அதை என்கொயரி இப்போ ஆரம்பிச்சிருவாங்க. ஃபார்ம்ஸ் வந்தது, ஃபார்ம்ஸ் இஆர்ஓஸ் எல்லாம் ஸ்க்ரூட்டினி பண்ணி ப்ராசஸ் ஆரம்பிக்கும்.
அதுதான் மேடம், அது எத்தனை பேர் மேடம் இந்த வரைவு வாக்கு பட்டியல்?
அது இனிமேல் தான் தெரியும், நம்ம அப்டேட் பண்ணிடுவோம்.
மேம், இப்போ இந்த டிராஃப்ட் ரோல்ல இடம்பெறாதவங்க யார் அப்ரோச் பண்ணணும், என்ன பண்ணணும் அப்படின்றத
அவங்க பிஎல்ஓஸ் அப்ரோச் பண்ணிடலாம். புக் your BLO இருக்குது, இஆர்ஓஸ் இருக்குது, இல்லைன்னா ஆன்லைன் கூட வழங்கலாம். அது போக நம்ம ஸ்பெஷல் கேம்ப்ஸ் நடப்போம். ஒரு 2 வீக்கெண்ட் ஸ்பெஷல் கேம்ப்ஸ் நடக்க போகிறோம். அதில் கூட அவங்க வழங்கலாம்.
மேம், இப்போ 97 lakh.
மேம், இப்போ நீக்கப்பட்டவர்கள் எதற்காகன்றது காரணம் தெரிவிக்கப்படுமா? அவங்க எப்படி எங்க?
நான் பேசும்போது சொல்லிட்டேன், பிஎல்ஓஸ் பிஎல்ஏ போகும்போது அவங்க இல்லை, அவங்க கண்டுபிடிக்க முடியல. இன்னொன்று சொல்கிறேன், இந்த லிஸ்ட், இந்த பட்டியல் போலிங் பூத் வைஸ் நம்ம மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. பிஎல்ஓ பிஎல்ஏ மீட்டிங்ஸ் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த லிஸ்ட்டே ஹேண்ட் ஓவர் பண்ணியிருக்காங்க. அந்த லிஸ்ட்டு நாளிலிருந்து அந்த அந்த வாக்குச்சாவடிகளில் இருக்கும்.
மேடம், நம்ம என்ன சொல்லியிருந்தோம்னா, ஃபார்ம்ஸ் திருப்பி கொடுத்தாலே பேர் சேர்த்துருவோம், 2002 2005 டீடைல்ஸ் தேவையில்லை அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
மேம், இப்போ
அப்படி 2002 2005 லிஸ்ட்ல பேர் இல்லாதவங்க ஃபார்ம் திருப்பி கொடுத்தா அவங்க பேர் சேர்க்கப்பட்டிருக்கா?
சரி, எஸ், சேர்த்திருக்கோம். அதுதான் அவங்க கூட கேட்டாங்க. இப்போ அது இஆர்ஓஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு ஏதோ அடிஷ்னல் டாக்குமெண்ட் இருக்குன்னா கேட்பாங்க. அது ப்ராசஸ் இனிமேல் தான் தொடங்கும்.
மேம், இந்த 97 lakh
மேடம், இப்போ என்னோட பேர் இல்லை, என் பேர் இல்லை, நான் வந்து முறையிடுறேன் உங்கள்கிட்ட. அந்த 6 படிவம் 6 பயன்படுத்தி அது வந்து அது சேர்க்கப்பட்டுச்சா அப்படிங்கிறத நான் எப்போ தெரிஞ்சுக்க முடியும்? இறுதி பட்டியலில் தான் தெரிஞ்சுக்க முடியுமா? இல்லை நான் கொடுத்த உடனே எனக்கு அந்த அப்டேட் வருமா? உங்களுடைய கோரிக்கை ஏற்கப்பட்டுச்சு, நீங்க பட்டியலில் இணைக்கப்பட்டு.
ஃபைனல் டிராஃப்ட் ரோலில் வரும்.
மேம் 97 lakh நீக்கப்பட்டிருக்காங்க மேம். என்ன பேசிஸ்லாம் நீக்கப்பட்டிருக்காங்க மேம்? ஒரு டெத்
ஆப்சென்டி, பர்மனெண்ட்லி ஷிஃப்டட், அந்த அட்ரஸ் எந்த அட்ரஸ் கொடுத்துருக்காங்க அங்கே இல்லை, ஆள் கண்டுபிடிக்க முடியல. பிஎல்ஓ பிஎல்ஓஸ் பிஎல்ஏ சேர்த்துட்டு போகும்போது கூட கண்டுபிடிக்க முடியல.
சென்னை மாதிரியான ஒரு பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் 35% of voters வந்து இன்னைக்கு நீக்கப்பட்டிருக்காங்க. சென்னையில் அதை ஐடென்டிஃபை பண்ண முடியாது, அப்போ டெத் மட்டும்தான் அதுக்குள்ள இருக்காங்க.
இல்லை, நம்ம இப்போ ஃபார்ம் 6 இப்போ கொடுத்து ஆரம்பிச்சிடலாம் இல்லை? அதுக்காக தானே இந்த 1 மந்த் இருக்கு.
மேடம், அந்த ஃபார்ம் 6ல அவங்க வேற என்ன டீடைல்ஸ் கொடுக்கணும் மேடம்? இப்போ அவங்க ஷிஃப்டிங் பண்ணிட்டு போயிருந்தாலுமே இல்ல ரெகுலரா ஃபார்ம் 6னா அந்த 2002வும் 5 நீங்க திரும்ப கம்பேர் பண்ணுவீங்களா?
நம்ம ரெகுலராக ஃபார்ம் 6 ப்ளஸ் ஒரு டிக்ளரேஷன் கொடுக்கணும். ஒரு டிக்ளரேஷன் கொடுக்கணும்.
டிக்ளரேஷன் அதுதான் கேட்கறேன் மேடம். அதுல என்ன தகவல் இருக்கணும்?
டிக்ளரேஷன் கொடுக்கணும். அதை நம்ம வெப்சைட்ல இருக்கு, செக் பண்ணலாம்.